எல்லோருக்கும் வணக்கம். Welcome to R S D kitchen world. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இனிமேல் வந்து கஞ்சி தண்ணியெலாம் நம்ம கையில் கொட்டிக்குவோம் அப்படின்ற பயமே இல்லைங்க. குக்கர்லேயே நம்ம வந்து சாதம் எப்படி வடிக்கலான்றதை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த அழாக்கில் வந்து ரெண்டு அழாக்கு நான் அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் சாப்பாடு அரிசி எது எடுத்துக்கலையோ எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊற வைக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. டக்குன்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக வந்து சாதம் வடித்து எடுத்துடலாம். அதுவும் குக்கர்லேயே நம்ம சாதம் வடிச்சிடலாங்க. பிகினர்ஸ்க்கெலாம் பயமே வேண்டாம். நம்ம கையில் கஞ்சி தண்ணியெலாம் ஊற்றிட்டோன்ற பயமே வேண்டாங்க. பார்த்திங்கன்னா நான் வந்து சாதம் அரிசியை வந்து நல்லாவே நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா அளவுலாம் எதுவுமே இல்லைங்க. அளவுலாம் ஒன்றும் தேவையில்லை. நம்ம வந்து அந்த குக்கரில் முக்கால்வாசி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ரெண்டு அழகு நான் போட்டிருக்கேன். நான் முக்கால்வாசி சன் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். நீங்கள் உப்பு சேர்ப்பீங்க அப்படின்னா உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொதிக்கணும், நம்ம ஊற வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மூடிட்டு நான் சொல்கிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து அது மேலே வந்து ப்ரெஷர் வந்து போடுங்க. அதாவது வெயிட்டு போடுங்க. பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப சிம்மாகவும் வைக்கக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்குது, தெரியுதுங்களா? நம்ம சிம் பண்ணோன்னா நல்லாவும் சிம் ஆகிடும். அதாவது ரொம்ப சிம்மாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு ஒரு புகையும் வந்து தண்ணியும் நமக்கு வெளியில் வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த ப்ரெஷர் அந்த வெயிட்டை நம்ம போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கை வச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும், அதுலேருந்து நமக்கு ஒரு காற்று வந்து அதில் வந்து ஒரு தண்ணியும் நமக்கு வெளியில் வரும். அந்த நேரத்தில் நான் வந்து இந்த வந்து வெயிட்டை நான் அதில் போடுறேங்க. வெயிட் போட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுப்பு அந்த ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா அதே மீடியம்லேயே இருக்கட்டும். நம்ம ஃபாஸ்ட்டாலாம் வைக்க வேண்டாம், மீடியம்லேயே இருக்கட்டும். சப்போஸ் உங்களுக்கு வந்து விசில் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. விசில் வந்ததால் நீங்கள் பயப்பட வேண்டாம். விசில் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சேன். உங்களுக்கு உங்கள் அரிசி எப்படியோ பத்து நிமிஷமோ இல்லை எப்படியோ பார்த்து நீங்கள் அரிசி பார்த்து தாங்க இது நீங்கள் வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இது பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் இருக்குது. ப்ரெஷர் வந்து ரொம்ப இறங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு இறங்கினோடனே நம்ம வந்து அந்த வெயிட்டை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா அழகாக நம்ம பஞ்சு மாதிரி நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கோங்க அரிசி. நம்ம வந்து பாத்திரத்தில் வச்சு வடித்தாலுமே நமக்கு சாதம் சில நேரத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, குழஞ்சிரும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு அழகாக நம்ம பஞ்சு மாதிரி நமக்கு வெந்து வந்துடும் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்ததால தண்ணி இருக்குது. இதை நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா இதில் இருக்க இந்த கேஸ்கெட் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துடணும். கேஸ்கெட்டோடு நம்ம வடிக்கக்கூடாதுங்க. கேஸ்கெட் எடுத்துகிட்டு இது மாதிரி மூடிக்கோங்க. மூடிட்டு நம்ம மேலே பார்த்திங்கன்னா இந்த வெயிட்டை போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து கழாமல் கழண்டு வராமல் இருக்கும். அதுக்கு தான் அதாவது கேஸ்கெட்டை எடுத்துகிட்டு மூடிட்டு நம்ம மேலே வந்து வெயிட் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நீங்கள் சாதம் வடிப்பீங்க இல்லையா, அதே மாதிரி எடுத்துகிட்டு போய் நம்ம அழகாக வடிச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா தண்ணி நம்ம கையில் படாது, எதுவுமே ஆகாது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம அப்படியே வடித்து விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சாதம், அழகான சாதத்தை, வடித்த சாதத்தை நம்ம குக்கர்லேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்குலாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அந்த கேஸ்கட் எடுத்ததால் அதில் இருக்க தண்ணியில் நமக்கு வெளியில் வருது. உங்களுக்கு அப்படி வந்து பிடிக்க, அதாவது பிடிக்க முடியல அப்படின்னா டம்ளர் கூட வச்சுட்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா நல்லா அது தண்ணியில் நமக்கு இருத்து வந்துருங்க. சாதம் பார்த்திங்கன்னா நல்லா பூ மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட் சேனல் பார்த்திங்கன்னா நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் என்னோடய ஃபஸ்ட் சேனல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியில் நல்லா வடிஞ்சிருச்சு. அதில் பாருங்கள், கஞ்சி தண்ணி நமக்கு வந்துடுச்சு. இதை பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வடிஞ்சது தான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு சாதம், வடித்த சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம குக்கர்லேயே வந்து வடித்த சாதத்தை ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் நம்ம குக்கர்லேயே வந்து வடித்த சாதத்தை ரெடி பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி கிச்சன் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் லைக்கும் போட்டுட்டு போங்க. உங்களோட ஃபீட்பேக்கும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.